எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோரையும் இந்த திருப்பாடலை தியானிப்பதற்காக அன்போடு அழைக்கின்றேன். இன்று நாம் தியானிப்பதற்காக கொடுக்கப்பட்ட திருப்பாடல் திருப்பாடல் 139. இறைவா, என்றும் உள்ள வழியில் என்னை நீர் நடத்துவீராக. பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில பல உறவுகளை சந்திக்கின்றோம். வாழ்க்கையில் வருகின்ற முதல் உறவு நம்முடைய தாய். அந்த தாய் நம்முடைய தகப்பனை காட்டுகின்றார். அடுத்து நம்முடைய சகோதர சகோதரிகள் நமக்கு வருகின்றார்கள். நாம் பள்ளிக்கு செல்லும் பொழுது பல நண்பர்களை சந்திக்கின்றோம். கல்லூரியில் பல உறவுகளை ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். பிறகு காதலன், காதலி, திருமணம் என்று பல உறவுகளை நாம் வாழ்க்கையில் சந்திக்கின்றோம். இந்த எல்லா உறவுகளிலும் நம்ம கேட்கின்ற ஒரு கேள்வி என்னன்னா, நீ என்னை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிற? நீ என்னை புரிஞ்சுக்கிட்டையா? என்னுடைய நிலைமையிலிருந்து நீ யோசிச்சு பார்த்தியா? இல்லை என்னுடைய நிலைமை உனக்கு என்னன்னு தெரியுமா என்று இந்த கேள்விகளை நம்முடைய உறவுகளிலே நாம் கேட்கின்றோம். ஏன்னா உறவுகள் எந்த அளவுக்கு ஆழமுள்ளதாக இருக்கின்றதோ அதற்கு அடிப்படையான விஷயம் நாம் எப்படி மற்றவர்களை புரிந்து கொள்ளுகிறோம் என்பதுதான். நாம் மற்றவர்களை அதிகமாக புரிந்து கொள்ளும் பொழுது அந்த உறவு உண்மையிலும் ஆழமான உறவு என்பது நமக்கு தெரியும். சரி, கடவுளுடைய உறவுக்கு வருவோம். கடவுள் எந்த அளவுக்கு நம்மை புரிந்து வைத்திருக்கின்றார், நம்மை அறிந்தவராக இருக்கின்றார் என்பதுக்கு விடை தருவதுதான் இன்றைய திருப்பாடல். ரொம்ப அருமையான திருப்பாடல் பிரியமானவர்களே. அந்த திருப்பாடலினுடைய முதல் வரியை பாருங்கள். ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். சாதாரணமாக அவர் நம்மை அறிந்தவர் அல்ல, நம்மை முழுவதுமாய் அவர் அறிந்தவராக இருக்கிறார். எப்படியெல்லாம் அறிந்தவராக இருக்கிறார்? ரொம்ப அழகாக திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் அமர்வதை நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, நான் எழுவதை தெரிந்து வச்சிருக்கிறீங்க, என்னுடைய நினைவுகள் நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, நான் படுப்பதையும் நான் எழுவதையும் என் வழிகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் அறிந்து வைத்துள்ளீர் என்று சொல்லுகின்றார். சரி, இந்த ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்தவராக இருக்கின்றார். ஆண்டவரே, நான் வானத்துக்கு மேலே போனாலும் உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே, பாதாளத்துக்கு கீழே போனாலும் உங்களுக்கு தெரியும் ஆண்டவரேன்னு சொல்லுகின்ற திருப்பாடல் ஆசிரியர் எதற்காக இவற்றையெல்லாம் சொல்லுகிறார் என்பதை நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் எங்கு சென்றாலும் இறைவன் என்னோடு இருக்கிறார் என்பது இந்த திருப்பாடலுடைய முதல் ஆசிர்வாதமான வார்த்தை.
நான் என்ன செய்தாலும் என்னுடைய ஆண்டவருக்கு முழுமையாய் தெரியும். என்னுடைய ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகி செல்லவே முடியாது என்பதை மிக திண்ணமாய் சொல்லுகின்றது இந்த இறைவார்த்தை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த ஆண்டவர் என்னை வழி நடத்துகின்றார். அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும், உமது வலக்கை என்னை பற்றி கொள்ளும் என்று சொல்லுகிறார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் சரி, ஆனால் இறைவனால் நம்மை அடைய முடியாதது என்று எந்த இடமும் இல்லை என்பதை மிக தெளிவாக, மிக ஆணித்தனமாக, மிக திண்ணமாக சொல்லுகின்றதுதான் இன்றைய இறை வார்த்தை. பிரியமானவர்களே, நம்ம மற்றவங்க புரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறோம், மற்றவங்க நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்முடைய தெய்வத்தை விட நம்மை புரிந்து கொள்ளுவர் யாருமே இருக்க முடியாது. நம்முடைய ஆண்டவரை போல நம்முடைய இதயத்திற்கு நெருக்கமானவர், நம்மோடு இருந்து நம்முடைய வேதனைகளையும் நம்முடைய உள்ளத்தில் நடப்பவைகளையும் எல்லாவற்றையும் அறிந்த தெய்வம் நம்முடைய தெய்வம் தான். அந்த தெய்வத்திடத்தில் நாம் போவோம், அந்த ஆண்டவரிடத்துல போவோம். ஆண்டவரே, நீங்க என்னோட இருக்கிறீங்க, என்னை வழி நடத்துறீங்க அப்படிங்கிற அந்த விசுவாசத்தை தாங்க ஆண்டவரே. என்னை முழுமையாக புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிற அந்த விசுவாசத்தை தாங்க ஆண்டவரே. அதில் நான் நம்பிக்கை பெறணும் ஆண்டவரே, இன்னும் ஆழப்பட வேண்டும் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போம். கண்களை மூடி நம்ம ஏன் ஒப்பு கொடுப்போமா? எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வரும் தெய்வமே சுவாமி, நீர் எங்களை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரே, உம்முடைய அறிதலை நான் என்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் என்னுடைய ஆண்டவர் என்னை கரம் பிடித்து வழி நடத்துவார். என்னுடைய ஆண்டவர் என்றும் என்னை கைவிட மாட்டார் என்பதில் நான் இன்னும் ஆழமாய் விசுவசித்து உம்முடைய கரங்களை பற்றி கொண்டவனாக, என்னையே உம்முடைய கரங்களுக்கு நான் ஒப்பு கொடுத்தவனாக வாழ எனக்கு அருள் தாரும் என்று மன்றாடுவோம். அவருடைய நாமம் என்றென்றும் வாழ்த்தப் பெறுவதாக. ஆமென்.